திமுக எம்பிக்களை பதவியில் இருந்து நீக்கிய பாஜக உச்சக்கட்ட அதிர்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின். அப்படி என்ன நடந்தது நாடாளுமன்றத்தில்? இப்படி இந்த குளறுபடியில் திமுக எம்பிக்களை பதவி நீக்கியதன் காரணம் என்ன? இதனைத் தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வழக்கு போடப்பட்டு இருக்கிறார். திமுக எம்பிக்களை பதவி நீக்கியதற்கு நீங்கள் தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என கண்டனம் தெரிவித்துள்ளார். திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதற்கு நீங்கள் சரியான விளக்கம் கொடுக்க வேண்டும் என கண்டனம் தெரிவித்து வருகிறார். நேற்றைய சம்பவம் குறித்து இரு அவைகளிலும் கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்தியதற்காக 15 எம்பிக்களை ஒரே நாளில் சஸ்பெண்ட் திமுக எம்பிக்கள் அடிதடியில் இறங்கியுள்ளதாக, அது மட்டுமல்லாமல் இரண்டு மர்ம நபர்களையும் அவையில் இறக்கி தாக்குதல் நடைபெற்றதாக குற்றம் சாட்டி வருகிறார்கள். மர்ம நபர்களை அவையில் களம் இறக்கியதற்காக திமுக எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்ததாக அவர் தரப்பிலிருந்து கூறப்படுகிறது. கடுமையாக விமர்சித்த ஸ்டாலின் அவர்கள் அவர்களுக்கும் அந்த மர்ம நபர்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை எனவும் எதற்காக இவர்களை சஸ்பெண்ட் செய்தீர்கள் என பல்வேறு கேள்விகளை எழுப்பி வருகிறார். பிறகு அங்கு பிடிபட்ட நபர்களை விசாரித்த பொழுது திமுகவினரின் சதித்திட்டம்தான் இது என பேசப்பட்டு வருகிறது. இதில் குறிப்பாக தமிழக எம்பிக்கள் கனிமொழி, ஜோதிமணி, பி.ஆர். நடராஜன், வெங்கடேசன், மாணிக்கம் தாகூர் உள்ளிட்டவர்களையும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறது. இதனை குறித்து பிரதமர் மோடி அவர்கள் கண்டிப்பாக இதனை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். சஸ்பெண்ட் செய்வதற்கான காரணத்தையும் நீங்கள் கண்டிப்பாக நீதிமன்றத்தில் சரியான விளக்கம் தர வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். மக்களவை நடைபெற்று இருந்த பொழுது இரண்டு மர்ம நபர்கள் உள்ளே நுழைந்து குண்டு வீசப்பட்டதாகவும் தகவல் வெளிவந்திருக்கிறது. இதனை செய்தது திமுகவினர் தான் என திமுகவின் எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்ததாக என பேசி வருகிறார்கள். பிரதமர் மோடி அவர்கள் இதனை குறித்து ஆலோசனை கூட்டம் நடத்தி இந்த கூட்டத்தில் என்ன நடைபெற்றது என அனைத்தையும் உண்மைகளையும் விசாரித்து இதற்கான நடவடிக்கை எடுக்க உள்ளோம் எனவும் கூறி வருகிறார். பிரதமர் மோடி அவர்கள் என்னென்ன நடந்தது என்பதை குறித்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க உள்ளோம் எனவும் கூறி வருகிறார். மக்களவையில் அவ்வளவு பாதுகாப்பு இருந்தும் எப்படி மர்ம நபர்கள் அவர்கள் உள்ளே வந்தார்கள் என பல்வேறு கேள்விகளையும் எழுப்பி வருகிறார்கள். மேலும் இந்த மக்களவைக்கு நீங்கள் பல்வேறு பலத்த பாதுகாப்பு இன்னும் தேவை என தமிழக முதல்வர் அவர்கள் கூறி வருகிறார்கள். இதற்கு காரணம் திமுகவினர் தான் இருப்பார்கள் எனவும் சந்தேகிக்கப்பட்டு வருகிறார்கள். திமுக எம்பி கனிமொழி உட்பட 15 எதிர்க்கட்சி எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது ஜனநாயக விரோதம் என திமுக தலைவர் குற்றம் சாட்டி வருகிறார். இது நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் உணர்வை குழி தோண்டி புதைக்கிறது. ஒன்றிய அரசின் சகிப்புத்தன்மை அற்ற அணுகுமுறை கண்டிக்கத்தக்கது. எம்பிக்களின் கருத்து சுதந்திரத்தை நசுக்குவதுதான் நாடாளுமன்றத்தின் புதிய விதிமுறையா என கேள்விக்கு மேல் கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். திமுக தலைவர் ஜனநாயக கோயிலில் ஏற்பட்ட பாதுகாப்பு குறைபாடுகளுக்கு பதில் தேடும் மக்கள் பிரதிநிதிகள் ஏன் தண்டிக்கப்படுகிறார்கள் என கண்டனம் தெரிவிக்கிறார். எம்பிக்கள் இடைநீக்கத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். நாடாளுமன்றம் விவாத மேடையாகத்தான் இருக்க வேண்டும் தவிர எதிர்க்கட்சிகளை வாயடைக்க வைப்பதாக இருக்கக்கூடாது என கேள்விக்கு மேல் கேள்விகளை எழுப்பி கொந்தளித்து போய் இருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். மக்களவையை நடத்த விடாமல் அமளியில் அமளியில் ஈடுபட்டதால் 15 எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்துள்ளதாக கூறுகிறார்கள். ஆனால் திமுக எம்பி பார்த்திபன் இன்று அவைக்கே வரவில்லை. ரிஜிஸ்டரில் அவர் கையெழுத்து கூட இல்லை. வராத ஒருவரை எப்படி சஸ்பெண்ட் செய்கிறார்கள் என்ற எந்த அளவுக்கு அநியாயம் நடக்கிறது என்பதை பாருங்கள் மக்களே என திமுக கனிமொழி கருணாநிதி அவர்கள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். திமுக எம்பிகளை சஸ்பெண்ட் செய்ததற்கான முழு விளக்கமும் அதற்கான தக்க பதிலடி நீங்கள் கொடுக்க வேண்டும் என திமுக தலைவர் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். இதனை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னவென்று கமெண்டில் சொல்லுங்கள்.